நண்பர்களே வணக்கம். நான் அஜய்குமார் படேல். நண்பர்களே, சோரியாசிஸில் தோல் பிரச்சனையில் நாங்கள் மிகவும் அதிசயமான மற்றும் சக்தி வாய்ந்த முடிவுகளை பெற்றுள்ளோம். அந்த அதிசயமான முடிவுகளை பெற்றவர்களை உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன். அவர்களையே இப்போது சந்திப்போம்.
நான் பி எல் படேல், மும்பையில் வேலை செய்கிறேன். வேலை செய்யும் போது எனக்கு தோலில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. மும்பையில் வேலை செய்யும் போது பணிக்காலத்திலேயே நான் மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்றேன். தோல் பிரச்சனை முழுமையாக சரியவில்லை. நாக்பூரில் சிகிச்சை பெற்றேன். நாக்பூரிலும் சரியல்ல. பிறகு புனேவில் வீட்டுக்கு வந்தேன். வீட்டில் வந்து எனக்கு தோல் பிரச்சனை இன்னும் அதிகமாகிவிட்டது. அதனால் நான் வெஸ்டிஜ் வந்த தயாரிப்புகளை முதலில் நோனி பயன்படுத்தினேன்.
மிகவும் சரி.
கண்டர்மா ஒரு முறையாக பயன்படுத்தினேன்.
மிகவும் சரி.
மேலேயா சில சமயங்களில் இந்த நீம் வந்து பயன்படுத்தினேன். மிகவும் பயனுள்ளதாக இருந்தது.
வேறு தயாரிப்புகள் பயன்படுத்தினீர்களா?
இதுக்கப்புறம் ஃபுட் பாத் வச்சேன். ஃபுட் பாத் வச்சேன். அதற்கு பிறகு சற்று நேரம் கழித்து கோர்லினா பயன்படுத்தினேன்.
அப்போ இப்போது சார் நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள்? இப்போது உங்களுக்கு எப்படி உணர்கிறது?
நான் முழுமையாக உடல் நலமாக இருக்கிறேன். ஆமாம்.
நண்பர்களே, நீங்கள் இப்போது பார்க்கலாம், அவருக்கு இப்போது முழுமையாக நிவாரணம் கிடைத்துவிட்டது. மேலும் தோலில் இருந்த பிரச்சனைகள், சோரையாசிஸ் காரணமாக வந்த புள்ளிகள் அனைத்தும் முழுமையாக குணமாகிவிட்டன. இப்போது நீங்கள் பார்க்கிறீர்கள், ஒரு முறை நீங்கள் பின்னால் திரும்பி காட்டவும். இப்போது உங்கள் முழு முதுகிலும் நீங்கள் பார்க்கும்போது அது முழுமையாக சுத்தமாக உள்ளது, எதுவும் இல்லை. முதுகிலும் முழுமையாக சுத்தமாகிவிட்டது. மேலும் நான் உங்களுக்கு முன்பு எப்படி உங்கள் தோலில் முழுவதும் பிரச்சனை இருந்தது என்பதை காட்டப் போகிறேன். முழு தோலிலும் புள்ளிகள் வந்திருந்தன. இதை நீங்கள் பார்க்கலாம். முன்பு உங்கள் முழு உடலிலும் முழு தோலிலும் எப்படி பிரச்சனை இருந்தது என்பதை நீங்கள் பார்க்கலாம். மேலும் படிப்படியாக நீங்கள் ஒவ்வொரு கட்டத்தையும் கவனியுங்கள். எப்போது இவர் வெஸ்டிஜ் தயாரிப்புகளை பயன்படுத்த ஆரம்பித்தாரோ அப்போது இருந்து இந்த எல்லா பிரச்சனைகளும் மெதுவாக குணமாக ஆரம்பித்தது, மெதுவாக குறைந்தது. மற்றும் கடைசியில நீங்கள் பார்ப்பீர்கள், அது முழுமையாக குணமாகிவிட்டது, முழுமையாக ஆரோக்கியமாக இருக்கிறார். நன்றி, உங்களுக்கு நல்வாழ்த்துகள்.